எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோ பதிவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போறோம். வருகிற ஜனவரி மாதம் 11ஆம் தேதி 2024வது ஆண்டு வியாழக்கிழமை அமாவாசை திருநாள், அதாவது மார்கழி அமாவாசை திருநாள் அன்று ஹனுமன் ஜெயந்தி நன்னாள். இத்தனை சிறப்பு அம்சங்களை பெற்ற ஒரு திருநாளில் நீங்கள் நினைத்தது அத்துணையும் நிறைவேறுவதற்கும் தெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்து நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாவதற்கும் உண்டான எளிமையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை ஒன்றை சொல்ல போகிறேன். இது கண்டிப்பாலும் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில இருக்குங்கிறதுல ஐயமில்லை. யாராக இருந்தாலும் இதை முயற்சி செய்து பார்த்து அற்புதமான பலன்களை பெறுவது என்பது யாராலும் மறுக்க முடியாத ஒரு விஷயம். ஹனுமன் ருத்ர அம்சம், சிவபெருமானினுடைய அவதாரத்துல ருத்ர அவதாரமாக வருவது இந்த ஆஞ்சநேயரின் அவதாரம். இந்த ஹனுமன் ஜெயந்தி நாள்ல யாராக இருந்தாலும் சரி, அருகில் இருக்கிற ஹனுமன் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றிவிட்டு வாருங்கள். ஜோடி நெய் தீபம், அதாவது 2 விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நெய் தீபம் என்பது ஆஞ்சநேயருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒன்று. அதாவது ஒரு நெய் தீபம் 100 நல்லெண்ணெய் தீபத்திற்கு சமமான ஒன்றாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹனுமன் ஜெயந்தி நாள்ல நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் விரும்பியது யாவும் நிறைவேறும் ஒன்று. ரெண்டாவது, சனி பகவானினுடைய பார்வையால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள், ஏழுரை சனி நடந்து கொண்டிருக்கிற நண்பர்களாக இருக்கட்டும், சனி திசை, சனி நடப்பு ஆகியவை நடந்து கொண்டிருப்பவர்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே ஹனுமன் ஜெயந்தி நாள்ல ஹனுமனை வழிபாடு செய்யணும். ஒரு புராண கதையே இருக்கு. ராவணனால் சனீஸ்வர பகவான் சிறை பிடிக்கப்பட்ட போது அவரை விடுவித்தவர் ஹனுமான். அதனுடைய பலனாக சனீஸ்வரர் ஹனுமனுக்கு ஒரு வாக்கினை அளிக்கிறார். உன்னுடைய பக்தர்களை நான் பெருமளவு சோதிக்க மாட்டேன், அவர்களுக்கு நான் பிடிக்கும் காலகட்டத்தில் குறைவான அளவுக்கே மிதமான சிரமங்களை தருவேன் என்று அவர் வாக்கு அளிக்கிறார். அதுவும் உன்னுடைய நாமங்களை சொல்லி உன்னுடைய வழிபாடுகளை செய்துவிட்டால் அதையும் நான் கொடுக்க மாட்டேன் என்று சனீஸ்வர பகவான் ஒரு வாக்கினை அளிக்கிறார். அதனாலதான் சனி திசை, சனி நடப்பு, ஏழரை சனி காலகட்டங்கள்ல ஹனுமான வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லுவோம். இதே வாக்கு பிள்ளையாருக்கும் உண்டு. ஸோ சனியினுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் விநாயகர் வழிபாட்டையும் ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே போதும், அவர்களுக்கு எந்த துன்பமும் கஷ்டமும் வருவதே இல்லை. இதுல இந்த ஹனுமன் ஜெயந்தி நாள்ல சில பொருட்களை நம் வீட்டின் சில இடங்களில் வைக்கும்போது நமக்கு மகத்தான பல நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதை யாராலும் தடுக்கவே முடியாது. அதில் ஒரு பொருள்தான் வெண்கடுகு என்று அழைக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த வெண்கடுகு நம்மளுடைய சேனல்ல அடிக்கடி சொல்றது, எல்லாரின் வீடுகளிலும் அவசியம் இருக்க வேண்டும். குறிப்பா சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் வெண்கடுகு இருக்கணும். இப்போ குழந்தைகளுக்கு நழுக்கம், பயம், வயிற்றுப்போக்கு, வாந்தி போன்ற உபாதைகளால் பாதிக்கப்படும் போது அவங்க இந்த சாம்பிராணியோடு வெண்கடுகையும் சேர்த்து வீட்டில் புகை போட்டார்கள் என்று சொன்னால் அந்த புகையை பட்ட இடமெல்லாம் இருக்கிற துஷ்ட சக்திகள் யாவும் நீங்கும். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய அந்த விஷயங்கள், அந்த அந்த நழுக்கம், வாந்தி, மயக்கம் ஆகியவை அத்துணையும் நீங்கும். சோகை பிடித்த குழந்தைகளுக்கு வெண்கடுகு புகை ரொம்ப நல்ல முறையில பயனளிக்கக்கூடியதாக அமையும். இந்த வெண்கடுகு என்று சொல்லக்கூடியதை நாம் எந்த அளவுக்கு சிறப்பானதாக சொல்கிறோமோ, இது பார்த்தீங்கன்னா பைரவ கணமாக சொல்லப்படுகிறது. பைரவரின் ஏவலை ஏற்று முடிக்கும் கணங்களாக இந்த வெண்கடுகுகளை சொல்லுகிறோம். இந்த வெண்கடுகு பூஜை அறையில இடம் பெற்றது அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய வீட்டை சுற்றி பைரவ கணங்கள் காவல் நிற்கிறது என்று அர்த்தம்.
அதன் மூலமாக உங்களுக்கு பல்வேறு விதமான துன்பங்கள் துயரங்கள் யாவும் நீங்கும் என்பதும் அதற்கு அர்த்தம். இந்த வெண் கடுகை இந்த அமாவாசை திருநாளன்று, மார்கழி அமாவாசை திருநாளன்று வீட்டின் 4 மூலைகளிலும் போட வேண்டும். இந்த வெண் கடுகினை சும்மா அப்படியே ஓரமாக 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 போட்டுருங்க. கீழேயே போடலாம், நீங்கள் நார்மலாக தரையிலேயே போடலாம். அந்த அமாவாசை முழுவதும் அந்த வெண்கடுகு அப்படியே இருக்கட்டும். வீட்டின் வாசப்படியில், அதாவது நிலைவாயில் படியில் 2 பக்கமும் இந்த வெண்கடுகை போடணும். இப்படி போட்டாலும் அந்த வீட்டை சுற்றி ஒரு கவசமாக இந்த வெண்கடுகு காக்கும். அந்த பைரவ கணங்கள் யாவும் உங்களுடைய வீட்டிற்கு காவலாக அமையும் என்பதிலே துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமே கிடையாது. மற்றும் இந்த வெண்கடுகினை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாயத்தில் கொஞ்சமாக விபூதி, ஒரு கால் பங்குக்கு விபூதி போட்டு மீதி இருக்கிற அரை பங்குக்கு வெண்கடுகை போட்டு மீதி இருக்கிற கால் பங்குக்கு விபூதி போட்டு அடைத்து இந்த தாயத்தை குழந்தைகளுக்கு இந்த அமாவாசை நாளன்று கட்டினாலும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள், திருஷ்டி, உள்ளுக்குள்ள, இது வந்து குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை பெரியவங்களுக்கு கூட கட்டலாம். அவங்களுக்கு ஒரு கவசமாக இந்த வெண்கடுகு தாயத்து இருக்கும் என்பதிலே ஐயம் ஏதுமே இல்லை. ஸோ வருகிற ஹனுமன் ஜெயந்தி நாள் மார்கழி அமாவாசை திருநாளன்று இந்த வெண்கடுகை வீட்டின் 4 மூலைகளிலும் போடுங்கள். முடிந்தால் இந்த வெண்கடுகு தாயத்தை தயார் செய்து உடம்பில் கட்டிக்கொள்ளுங்கள். அற்புதமான பலவித நன்மைகளை நீங்கள் அடைவீர்கள் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையிலே நல்ல பதிவாக இருக்கும் என நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உள்ளுக்குள்ள இது வந்து குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை பெரியவங்களுக்கு கூட கட்டலாம். அவங்களுக்கு ஒரு கவசமாக இந்த வெண்கடுகு தாயத்து இருக்கும் என்பதிலே ஐயம் ஏதுமே இல்லை. ஸோ வருகிற ஹனுமன் ஜெயந்தி நாள் மார்கழி அமாவாசை திருநாளன்று இந்த வெண்கடுகை வீட்டின் 4 மூலைகளிலும் போடுங்கள். முடிந்தால் இந்த வெண்கடுகு தாயத்தை தயார் செய்து உடம்பில் கட்டிக்கொள்ளுங்கள். அற்புதமான பலவித நன்மைகளை நீங்கள் அடைவீர்கள் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையிலே நல்ல பதிவாக இருக்கும் என நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.